அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் அமாவாசை. வியாழக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையை குருவார அமாவாசை அல்லது குபேர அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளுடைய சேனலில் பொதுவாகவே பணம் சம்பந்தமான பல பதிவுகளை நான் உங்க கூட பகிர்ந்துட்டு வரேன். அதே போல் நேத்தும் நான் ரெண்டு முக்கிய பதிவுகளை உங்க கூட பகிர்ந்திருந்தேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்று இரவு எட்டுலேருந்து ஒன்பது குருஹோரை நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆறு பொருட்களை ஒன்றாக சேர்த்து உங்களுடைய வீட்டோட தென்மேற்கு பகுதியில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில், பொதுவாக சவுத் வெஸ்ட் கார்னரில் பெட்ரூம் அமைப்பு அப்படிங்கிறது தான் இருக்கும். அங்கே தான் நம்ம பீரோ வெயிட்டான பொருளெல்லாம் நம்ம அங்கே தான் வச்சுருப்போம். சவுத் வெஸ்ட் கார்னரில் நார்த் ஃபேஸிங்கோ அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்கோ, அதாவது தென்மேற்கு மூலையில் பீரோவை நம்ம வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ வந்து வச்சுருப்போம். அந்த பீரோக்கு மேலேயோ இல்லை அதற்கு பக்கத்துலேயோ நீங்கள் இந்த பொருள்களை இன்று ஒன்றாக சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல பண ஈர்ப்பை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களில் நிறைய பேர் யோசிக்கலாம், எத்தனை பொருளை எத்தனை இடத்துல அங்கே வைக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிலருக்கு சில விஷயங்கள் வந்து முழு பலன் கொடுக்காது, அதே இன்னொரு விஷயம் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதனால இது எல்லாமே நம்ம செய்யக்கூடிய முயற்சி தான். முயற்சி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எதுல நல்ல பலன் கிடைக்குதோ அதை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா போதும். இதற்காக நீங்க ரொம்ப பணம் போட்டு செலவு பண்ணி சில பொருள்களை வாங்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சின்ன சின்ன பொருட்களை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை ஒன்றாக சேர்த்து நம்முடைய நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்து நம்ம செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இதை ஏன் நம்ம இன்னைக்கு குரு ஹோரையில இரவு வரக்கூடிய அந்த குரு ஹோரை, இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, குரு ஹோரையில செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைய தினம் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நான் நேத்தே வந்து இந்த ட்ரிபிள் சிக்ஸு அல்லது டபுள் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த எண்களுக்கான சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிற ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஸ்கிரிப்டிங் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், அதாவது எழுதுவது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் இன்னைக்கு காலையில் செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அப்படி மிஸ் பண்ணவங்க இன்று மாலை வரக்கூடிய ஆறு ஆறு அந்த நேரத்தை வந்து தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு வரி தான் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் எழுதணும். மேலே ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற எண்களை போடணும். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமை குரு ஹோரையில் இந்த அமாவாசை, இதை மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு கிடைப்பது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வைகாசி இருபத்தி நாலு, அதோட கூட்டுத்தொகையும் ஆறு. தமிழ் மாதத்துல வைகாசி இருபத்தி நாலு நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால இந்த நாளை நீங்க எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பல பதிவுகள் தரேன். சில பேரால சில விஷயங்களை செய்ய முடியும், சில பேரால நாம் சொல்லியிருக்கக்கூடிய பொருள்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். அந்த பட்சத்தில் நம்ம ரெண்டு மூணு பதிவுகள் போடும்போது அவங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அந்த வழிபாட்டை அவங்களும் செய்து இந்த சிறப்பான நாளோடு முழு பலன்களையும் அவங்க பெறலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தன்று ஏதோ ஒரு புதிய விஷயம் நம்ம தொடங்கும் பொழுது அந்த விஷயமானது எப்படி நிலவு வந்து வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பிரகாசத்தை அடைகிறதோ அதே மாதிரி அந்த விஷயமும் நன்றாக வளர்ந்து நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம ஏற்கனவே நேற்று கொட்டாங்குச்சியில உங்களுடைய ஹாலில் வைக்க சொல்லி ஒரு வழிபாடு சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் சிரட்டை எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த வழிபாடை தாராளமாக இன்று வந்து எட்டு டு ஒன்பது செய்யலாங்க.
சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தாங்க இதை செய்யணும். இதை மாதிரி ஒரு கண்ணாடியோ மண்ணோ இல்லை செராமிக் கப்பு இருக்குது இல்லையா, டீ காஃபி குடிக்கிற கப்பு, நீங்கள் யூஸ் பண்ணுறதை எடுக்கக்கூடாது. புதுசாக ஏதாவது உங்களுக்கு கிஃப்ட் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உலோகத்தால் ஆன எதுவுமே வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா நம்ம உலோகத்தாலான இந்த காசை வந்து வைக்க போகிறோம். உலோகமும் உலோகமும் சேரும்பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒன்று அந்த அரிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் அதை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஒரே ஒரு ரூபாயை, நான் இப்போ சொல்லக்கூடியது ரொம்ப குறைந்தபட்ச மதிப்பிலான ரூபாய், ஒரே ஒரு ரூபாயை மட்டும் நீங்கள் இந்த குருஹோரையில் குரு பகவானை வேண்டிக்கிட்டு குபேரரையும் வேண்டிக்கிட்டு அந்த தென்மேற்கு மூலையில் அப்படிங்கிற இடத்துல வைங்க. திறந்த நிலையில தான் வைக்கணும், மூடி வைக்கக்கூடாது. சரிங்களா? இதை வந்து நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு முதல்ல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இங்கே வச்சிடுங்க. வச்சுட்டு அடுத்து தன ஆகர்ஷண பொருட்கள் ஏதாவது ஐந்து பொருட்கள் இதோட வையுங்க. மொத்தம் ஆறு பொருட்கள் வைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக் டே அப்படிங்கிறதால மொத்தம் ஆறு பொருட்கள், இந்த ஒரு ரூபாயோட சேர்த்து ஆறு பொருட்கள். அப்போ ஐந்து தன ஆகர்ஷண பொருட்கள் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தான் வைக்கணும் அப்படின்னு எந்தவித கட்டாயமும் கிடையாது. நான் வந்து வைக்க போகிறது ஒரு வசம்பு துண்டு, ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சோழி, அதுக்கப்புறம் தாமரை மணி ஒன்று. ஸோ இந்த ஆறு பொருட்களை இப்படி வச்சு நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அந்த பீரோ கிட்டேயோ இல்லை அந்த இடத்துல மூலையில் என்ன இருக்குதோ இல்லை பீரோக்கு அடியிலையோ நீங்கள் வந்து வைக்கலாங்க.
இது வந்து எவ்வளோ நாளுங்க அங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இத்தனை நாள் தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. இதை வந்து நீங்கள் பணம் சே ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இதை நம்ம பார்க்கணும். பீரோக்கு அடியில் நீங்கள் வச்சிங்கன்னா தொடப்பம் அதெல்லாம் இதில் மாபு இதெல்லாம் அது மேலே படக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இதை நீங்கள் கையாளணும். ஏன்னா இது பணத்தை ஈர்த்து வந்து தரக்கூடிய ஒரு காந்தம் மாதிரி நமக்கு செயல்படும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குருஹோரை நேரத்தில் இதில் பணம் சேர்த்துட்டு வரலாம். அல்லது ஒவ்வொரு நாளும் குளிகை நேரம்னு இருக்குது. கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டமோட குளிகை நேரம் இருக்குது. அதில் நீங்கள் பணம் சேர்த்துட்டு வரலாம். எப்படி வந்து நம்ம மஞ்சள் பை நம்ம பீரோவில் வச்சு நம்ம பணம் சேர்க்க சொன்னோமோ அதே மாதிரி தான் இதுவும். பல இடங்களில் நம்ம வந்து பணம் சேர்க்கும் பொழுது அதுக்கு ஒ அந்த ஒவ்வொரு ரூபாய்க்கும் நம்ம கொடுக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை பார்த்து பணம் நம்மிடம் வந்து தாராளமாக புழங்கும். ஏன்னா எந்த இடத்துல ஒரு பொருளுக்கு மரியாதையும் அதற்கான ஒரு கௌரவமும் கிடைக்குதோ அந்த இடத்துல தான் நம்ம போவோம். அதே மாதிரி தான் பணமும் நம்ம பல இடங்களில் சேமிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க பணத்திற்கே உங்களை பிடிச்சு போயிடும். அதுவே வந்து உங்களிடம் வர ஆரம்பித்து விடும். அது உங்கள் கர்மவினை காரணமாக பணம் சேரக்கூடாது, இல்லை வறுமையில் இவங்க வாடணும் அப்படின்னு கஷ்டப்பட்டா கூட நீங்கள் பணத்தை எப்படி நடத்துறீங்களோ பணமே வந்து உங்களிடம் வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால தான் நம்ம பல விஷயங்களை காசு அதில் வையுங்க, காசு வச்சு தன ஆகர்ஷண பொருட்களை அதில் வையுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்னைக்கு இதை வைங்க. நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வைக்கலாம், இல்லை மல்லிகை பூ வைக்கலாம், இல்லை துளசி வைக்கலாம், இல்லை இதை மாதிரி வாசனை பொருட்கள் ஜவ்வாது வைக்கலாம், அல்லது பச்சை கற்பூரம் வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். மல்லிகை பூலாம் வச்சா அது வாடிடுச்சுன்னா எடுத்துட்டு வேற மல்லிகை பூ வந்து வையுங்க. பூ வைக்க பூ வச்சிங்கன்னா நீங்கள் அதை பீரியாடிக்காக மாற்றிக்கிட்டே இருக்கணும். காஞ்ச பூ அதில் இருக்கக்கூடாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மொத்தம் ஆறு பொருட்கள் அந்த மூலையில் இருக்கும்போது நல்ல வந்து ஒரு தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் மாறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல பதிவுகளை உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டு இருக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் செய்து பயனடைங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.